ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நானே இடையில இடையில நான் வந்து குக்கிங் போடுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே என்னைய. ஏன்னா நான் வந்து ஆள் இல்லாத வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். கேரளாவில் தான் இருக்கேன். நான் திருப்பூர்லேருந்து வந்து ஒரு 2 மாதம் ஆகுது, 2வது மாதம் நடந்துகிட்ருக்குது. நான் கேரளாவில் தான் இருக்கேன் மக்களே. அதே அம்மா வீட்டில் தான் இருக்கேன். எங்கள் வேலையெல்லாம் கேரண்டி கிடையாது மக்களே. எங்கள் வேலை வந்து கேரண்டி இல்லை, கவர்மெண்ட் வேலைன்னு இல்லை. இந்த வேலை நமக்கு பிடிச்சா 5 நாளைக்கு செய்யலாம், 10 நாளைக்கு செய்யலாம், நம்ம போயிட்டே இருக்கலாம். அந்த வீடு பிடிக்கலன்னா வேறு எங்கேயாவது வீட்டுக்கு போகலாம். அப்படி எங்களுக்கு ஆள் ரவுண்டு எல்லா இந்த ஊர்லேயே நிறைய ஊரில் எனக்கு தெரியும், நிறைய ஊர் தெரியும், நிறைய இடத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். போகும்போது ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, வரும்போது நான் பஸ் ரோட்டு கண்டுபிடிச்சி நான் வந்துடுவேன். பையனூர்னு ஒன்று தான் படிச்சிருக்கேன் நான். இங்கே வந்து மலையாளத்தில் தானே போட்டிருப்பாங்க போராடு, அந்த மாதிரிலாம் இருக்குது மக்களே. அதனால் நான் இங்கே வந்து ஆள் இல்லாத வீட்டில் வந்துருக்கிறேன். ஆள் இல்லாத வீட்டுக்கெல்லாம் போனோம்னா நம்ம தான் அந்த குக்கிங்கெல்லாம் செய்யணும். நமக்கு வயிற்றுக்கு செய்யணும். அது போக பேஷண்ட்டுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்மளும் சொல்லி தான் கூட்டிகிட்டு போவாங்க, ஆஃபீஸ்லேருந்து சொல்லி தான் மக்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அந்த மாதிரி தான் நான் மீன் வறுக்கிற மாதிரி, இலையடை சுடுற மாதிரி, இந்த இட்லி தோசை சுடுற மாதிரி என்னென்னமோ போட்டிருக்கேன். குக்கிங் வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன் இல்லைங்களா. என்னடா திடீர்னு இந்த அம்மா குக்கிங் போடுதுன்னு நினச்சிக்காதீங்க மக்களே, சரிங்களா? எது தப்பாக தவறாக அதை நினச்சிக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஆள் இருக்கிற வீட்டுக்கு போனால் அது ஒரு போர், வேலை இருக்காது. அந்த பேஷண்ட்டை பார்க்குறது, அந்த பேஷண்ட் கூட உட்காந்துக்கிறது, மனசை சலிச்சிடணும், வெறுத்துடணும் வாழ்க்கையை. இதுனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வேலை செய்யறதுக்கு நல்லா. ஏதோ வீட்டு வேலை செய்கிறோம், அடுத்து அம்மாவுக்கு என்ன செய்யணும், அடுத்து அம்மாவுக்கு ஃபுட்டு என்ன செய்யணும், அதேமாரி அம்மா குளிக்க வைக்கணும், மதியம் என்ன சாப்பாடு செய்யணும், இந்த மாதிரிலாம் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா படித்து இன்ட்ரெஸ்டிங்காக செய்கிறோம். காலேஜில் வீடு கூட்டணும், வாசல் கூட்டணும், விளக்கு கத்திக்கணும், அந்த மாதிரி எண்ணம்லாம் நமக்கு ஓடுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது, உடம்பு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் முடியாதப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய்க்கலாம், அந்த மாதிரிலாம் அங்கே இருக்குது இந்த வீட்டில். எங்கள் வேலைன்னு எக்ரிமெண்ட்டுன்னு இல்லை இந்த வேலைக்கு. நமக்கு பிடிச்சா ஒரே நைட்டில் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஒரு நாள் நைட்டு, 2 நைட்டு, 3 நைட்டு, 4 நைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அவங்க தூங்கலையா, ஐயோ நமக்கு இந்த வேலை ஒத்து வராதுன்னு கூப்பிட்டு நாங்கள் ஆஃபீஸில் சொல்லிடுவோம், ஆள் மாற்றி கொடுத்துருவாங்க. அப்படிலாம் இருக்குது மக்களே. சும்மா கத்திட்டு இருக்கிற வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். கத்திகிட்டே இருப்பாங்க சிலவங்க, அந்த வீட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம். நல்ல வீட்டுக்கு தான் நாங்கள் போய் இருப்போம். இப்போ இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்காரங்களும் என்னை பிடிச்சிருச்சிங்கிறாங்க. அதேமாரி அம்மாவும் என்னை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிருச்சு. எனக்கும் கொஞ்சம், எனக்கு வந்து மனசு ரெண்டு மனசாக இருக்குது. எந்த நேரம் இவங்க நம்மளை போக சொல்லுவாங்களோ அந்த மாதிரிலாம் இருக்குது.
கரண்ட் இல்லைல்ல. ஒரு வீட்டில் ஒரு வருஷம் நின்று ஒரு அச்சனை பார்த்துட்டு இருந்தேன். அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த குக்கிங் இடையில போகிறனால நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய கதை சொல்லலான் இருக்கேன். அந்த கதை சில கதை ஓடுது, சில கதை ஓட மாட்டுது மக்களே. என்ன செய்யுது?